தமிழை கொண்டாடுவதில் கூட ஜாதி வேற்றுமை, மத வேற்றுமையை பார்த்து தமிழில் கூட பிரிவினையை ஏற்படுத்தியவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இன்று இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பிரிவினை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஏன் பாரதியை கொண்டாட மறுக்கிறீர்கள்? ஏன் கம்பனை கொண்டாட மறுக்கிறீர்கள்? அதுவும் தமிழ் தானே. ஆக தமிழில் கூட வேற்றுமை விதைத்தவர்கள் நீங்கள். இன்று முதலமைச்சர் சொல்கிறார், மத்திய அரசு ஏதோ பல தடைகளை கொண்டு தடுத்து கொண்டிருக்கிறதா? என்ன தடை என்று நான் கேட்கிறேன். ஏதோ தினம் தினம் மத்திய அரசு இவர்களை ஆட்சி நடத்த விடாமல் தடுத்து கொண்டிருப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். யார் தடை செய்கிறார்கள்? இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் ஏறக்குறைய ஒன்பது பேர் மேல் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. யார் அரசாங்கத்திற்கு தடையாக இருக்கிறார்கள்? ஊழல்.